கணவரோட டார்ச்சர் தாங்காம சினிமாவே வேண்டான்னு ஓடி போன நடிகைகள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அட்ரஸே இல்லாம போன அஜித்தோட ஹீரோயின். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது காதல் மன்னன் மானு. உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே அப்படின்னு தமிழ் ரசிகர்கள் அனைவரையும் திரும்பி பார்க்க வச்ச நடிகை தான் இந்த மானு. பரதநாட்டியம் மற்றும் கதக் நடன கலைஞரான மானு ஒரே படத்துல ரசிகர்களோட கைப்பை மொத்தமா ஏத்தி விட்டு எல்லாரோட மனசுலையும் இடத்த பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா சொல்லாம கொள்ளாம சினிமாவை விட்டே காணாம போயிட்டாங்க. அந்த டைம்ல இவங்க மிகப்பெரிய நடிகையா தமிழ் சினிமால மாற போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா ஆள் எங்க போனாங்கன்னே தெரியல. அந்த டைம்ல ஒரு முன்னணி நடிகரை இவங்க லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவரோட பேச்சை கேட்டே இனிமே சினிமாவே வேண்டான்னு விலகியிருக்காங்க. கடைசி அந்த நடிகர் மானுவை ஏமாத்துனதுதான் மிச்சம். அதுக்கப்புறமா பதினாறு வருஷங்கள் கழிச்சு என்ன சத்தம் இந்த நேரம் அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க மானு. ஆனா அந்த படம் சரியாவே போகல. அஜித் எப்படி காதல் மன்னனா மாறினாரோ அதே மாதிரி அந்த படத்துல ஒரு காதல் நாயகியா மானுவும் மாறினாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஆள் அட்ரஸ் தெரியாம போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நஸ்ரியா நசீம். எக்ஸ்பிரஷன் குயின் அப்படின்னு ஒரு பட்டம் இருக்கு அப்படின்னா அது என்னைக்குமே நஸ்ரியாக்கு தான். தமிழ்ல ஒரு சில படங்கள் மட்டும்தான் இவங்க நடிச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு இளைஞர்களோட எல்லார் மனசுலயும் இவங்க இருக்காங்க. நேரம், ராஜாராணி மாதிரியான படங்கள்ல நஸ்ரியா நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லா தமிழ்நாட்டு இளைஞர்களுமே நான் கட்டுனா நஸ்ரியா மாதிரி ஒரு பொண்ணை தான் கட்டுவேன்னு பிடிவாதம் பிடிச்ச காலம் அது. அதுக்கப்புறமா நஸ்ரியா தமிழ்ல எந்த ஒரு படங்களும் பெருசா நடிக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஃபகத் ஃபாசில கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு கும்பிடு போட்டுட்டு போனவங்க தான். ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. தேவையே இல்லாம நையாண்டின்னு ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல நஸ்ரியா எதுக்கு நடிச்சாங்கன்னே தெரியல. அந்த படத்தோட அவங்களோட மொத்த மார்க்கெட்டும் காலி ஆயிடுச்சு. சப்போஸ் அந்த படத்துல நஸ்ரியா நடிக்கல அப்படின்னா இன்னைக்கு வரைக்குமே அவங்க தொடர்ந்து நடிக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஃபகத் ஃபாசிலையும் கல்யாணம் பண்ணதுனால அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு இருந்த வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்குமே ஃபகத் ஃபாசில் கிட்ட நிறைய ரசிகர்கள் பிளீஸ் சார் நஸ்ரியாவை மறுபடியும் நடிக்க விடுங்க சார் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரீதா விஜயகுமார். நீங்க நைன்டிஸ் கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஒரு ஃபேவரேட் ஆக்ட்ரஸா இவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. படையப்பா, சுயம்வரம், பொண்ணு வீட்டுக்காரன் இந்த மாதிரி படங்கள்ல இவங்க தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதை தாண்டி தெலுங்குல இவங்க ஒரு முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கும் நம்ம டைரக்டர் ஹரிக்கும் இடையில ஒரு லவ் ட்ராக் ஓடிச்சு. ஹரி இவங்களை துரத்தி துரத்தி லவ் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறமா அவங்களும் ஓகே சொல்லி ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா பிரீதா நடிக்க கூடாது அப்படின்னு ஹரி ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணி பிரீதாவும் அதுக்கப்புறமா சினிமால நடிக்கவே இல்லை. இன்னைக்கு இவங்களுக்கு மூணு ஆண் குழந்தைகள் இருக்குது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீதேவி. நட்சத்திர தம்பதிகளான சுஜாதா விஜயகுமாரோட மூணாவது மகள் தான் இவங்க. அதையும் தாண்டி வனிதா பிரீதாவோட தங்கச்சி தான் இந்த ஸ்ரீதேவி. தமிழ்ல தித்திக்குதே படத்தின் மூலமா தமிழ் ரசிகர்களோட மொத்த மனசையும் கொள்ளையடிச்சிட்டு போனவங்க தான் இந்த ஸ்ரீதேவி. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ராகுல் அப்படின்றவரை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் கூட மொத்தமா செட்டில் ஆனதுதான். கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா ராகுல் ஸ்ரீதேவியை நடிக்கிறதுக்கு அலோ பண்ணவே இல்லை. ஒருவேளை அவங்க கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு இருந்த மார்க்கெட்டுக்கும் அவங்களுக்கு இருந்த ஃபேமிலி பேக்ரவுண்டுக்கும் நம்ம தமிழ் சினிமால ஒரு முன்னணி நடிகையா வந்திருப்பாங்க. ஏன்னா விஜயகுமார் அவரோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி அடுத்தடுத்த படங்கள்ல கண்டிப்பா நடிக்க வச்சிருப்பாரு. ஒண்ணு அவங்க கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருக்கணும், இல்லைன்னா ராகுல் இவங்களை நடிக்கிறதுக்கு அலோ பண்ணிருக்கவாது செஞ்சிருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தா கூட ஸ்ரீதேவி இன்னைக்கு கூட நம்ம தமிழ் சினிமால ஒரு முன்னணி நடிகையா இருந்திருப்பாங்க.
பிரீதா, வனிதா மாதிரி ட்ரோல் மெட்டீரியல் எல்லாம் மாறி இருக்க மாட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாயிஷா. இந்த லிஸ்ட்லயே ரொம்ப பரிதாபமானவங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க தான். ஒரு பலமான பேக்ரவுண்டோட இவங்க தமிழ் சினிமாக்குள்ள வந்தாங்க. ஏன்னா இங்க வரதுக்கு முன்னாடியே தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு நிறைய மொழிகள்ல படங்கள் நடிச்சு அங்க இருக்கக்கூடிய எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் நடிச்சு ஒரு நல்ல நடிகையா இருந்தாங்க. அங்கெல்லாம் அவங்களுக்கு பயங்கர மரியாதை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடிகர் ஆர்யாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா டெடி அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாங்க. அதுல கூட ஹீரோவா ஆர்யா தான் இருந்தாரு. அந்த படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க பிரெக்னண்டா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா குழந்தைலாம் பத்திக்கிட்டு அப்படியே ஆர்யா கூடயே செட்டில் ஆயிட்டாங்க. பத்து தலை படத்துல கடைசியா ஒரு குத்துப்பாட்டுக்கு ஆடினாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா சாயிஷா என்ன ஆனாங்கன்னே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் சோசியல் மீடியால ஒரு போட்டோ போடக்கூடிய நடிகையா மாறிட்டாங்க. சப்போஸ் இது எதுவுமே நடக்காம தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா சாயிஷாலாம் இன்னைக்கு ஒரு முன்னணி நடிகையா வந்திருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களோட ஃபேவரேட்டான ஹீரோயின் யாரு, நீங்க யாரை ரொம்ப மிஸ் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.